ப்ரொடியூசர்ஸ் எல்லோரும் வந்து jayachitra நல்லா ஆடுவாங்க நல்லா ஆடுவான்னொடனே ராஜ்கபூர் சார் வந்து என்னை அப்படியே கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து ஒரு ட்ரூப் இருந்தது. மொரீஷியஸ் தெலுங்கு படம் ஹரிச்சந்திருடுன்னு, அது ரீஜனல் அவார்டு வந் வந்தது. எங்கிருந்தோ வந்தாள் படம் வந்து அந்த அவங்களுக்காகவே நான் அஞ்சு தடவை பார்த்தேன். இன்ஃபேக்ட் அவங்க அந்த துஷ்யந்தன் சகுந்தலை ஒரு ஃப்ளாஷ்பேக் வரும்போது அதில் ஒரு வயலட் ட்ரெஸ் ஒரு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆர்டிஸ்ட்னா வந்துங்க சாதாரணமாக ஆயிட முடியாது. இப்போ நான் வந்து டான்ஸ் அஞ்சு வயசுலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அந்த டான்ஸ் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, ஒரு நிற்கிறதுல, உட்கார்றதுல, நடக்கிறதுல, டைலாகு பேசும்போது அந்த டைமிங்கு, இதெல்லாம் டான்ஸருக்கு ரொம்ப ஹெல்ப், இந்த ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் ஒரு ஆர்டிஸ்ட் ஹீரோயின் ஆகணும்னால் ஃபஸ்ட்டு எல்லாமே அழகு இருக்கணும், ஃபீச்சர்ஸ் இருக்கணும், ஃபிகர் இருக்கணும். அந்த ஃபிகர் கூட வந்து அழகான ஒரு, ஏன்னா சொல்லுவாங்க எல்லாமே அந்தந்த அழகு இருந்தால் தான் அந்த லேடிஸ்க்கு அது ஒரு அழகு. அண்ட் முக்கியமாக பாஷை தெரிஞ்சிருக்கணும், டைலாக்ஸ் அவங்களே பேசணும். நம்ம முகத்துக்கு இன்னொருத்தர் டப்பிங் சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சாங்க, நம்ம டேலண்ட்ஸ் ஓவர். முக்கியமாக ஒவ்வொரு ப்ரொடியூசர் வாழணும்னு நினைக்கணும். ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து சாதாரண ஆட்கள் இல்லை, அவங்க தான் நம்பர் ஒன் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி. ப்ரொடியூசர் வாழ்ந்தால் தான் எல்லாருமே வாழ முடியும். லைட் பாய்லேருந்து அண்ட் சேனலைசிங் டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், படத்தை எடுத்து ஃபஸ்ட் காப்பி கொடுத்தா தான் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு படம், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு படம் கொடுத்தா தான் தியேட்டருக்கு படம். ப்ரொடியூசரே இல்லைன்னா இந்த சினிமா என்ன ஆகும்? முந்தியெல்லாம் ஸ்டாண்டர்ட் ப்ரொடியூசர்ஸ், ஸ்டாண்டர்ட் பிக்சர்ஸ். இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய படங்கள், நிறைய ப்ரொடியூசர்ஸ், எல்லாம் ஈஸின்னு நினைக்கிறாங்க. கலைங்கிறது ஈஸி இல்லை.
வாங்க. ம், இதான் உங்க ரூமா?
ஜெயசித்ரானாலே எங்களுக்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் எங்களுடைய வீட்டில், not only me, நான் மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டில் எல்லாருமே, என் தங்கச்சி, என்னுடைய அத்தை பொண்ணாக இருக்கிற இன்றைய என்னுடைய மனைவி, எல்லாருமே வந்து அவங்களுடைய பெரிய ஃபேன். அதுலேயும் எனக்கு வந்து ரொம்ப அந்த பொண்ணுக்கு தங்க மனசு, சினிமா பைத்தியம். இந்த சினிமா பைத்தியத்தில் அவங்க வந்து ஜெய்சங்கர் சார், அதாவது அவர் ஹீரோவோட பைத்தியமாக இருப்பாங்க. அந்த படம் பார்த்தோன்னா நாங்கள்லாம் வந்து அவங்க பைத்தியமாக இருந்த காலங்கள்லாம் இருக்குது. இன்னொன்று அழகு என்னென்னா, இந்த கண்ணில் கண்ணீரை எப்போ வெளியே கொண்டாடணும்னு தெரிஞ்ச ஒரு நடிகை. எல்லா நடிகைகளுக்கும் அது தெரியாது, நிறைய பேருக்கு அது தெரியாது, சில பேருக்கு தான் அதெல்லாம் தெரியும். இப்போ நான் சொல்லணும்னா சாவித்திரி அம்மாவை சொல்லுவேன், பத்மினி அம்மா பத்மினி அவங்கள சொல்லுவேன். இந்த மாதிரி சில ஆர்டிஸ்ட் தான் கண்ணில் வந்து அப்படியே அந்த கிளிசரினை வச்சுக்கிட்டு சரியான நேரத்தில் அதை வெளியே அப்படி கொண்டு வருவாங்க டக்குன்னு. அந்த மாதிரி கொண்டு வர தெரிஞ்ச ஒரு நடிகை. நீங்கள் ஒரு ஸ்டார் ஹீரோயின் அப்படின்னு இன்றைக்கி நம்ம படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட அப்படி இன்றைக்கி வந்திருக்கிற ஆர்டிஸ்ட்டில் நம்ம வந்து அந்த மாதிரி ஆர்டிஸ்டால் நம்ம சொல்ல முடியாது. அப்படி தமிழுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான நடிகை தான் jayachitra அவர்கள்.
அவங்களுக்கு கிடச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க மகன். அதாவது அது வந்து எவ்வளோ பெரிய சொத்துன்னு இன்றைக்கி என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா அது இன்னும் எதிர்காலம் சொல்ல போகுது. அந்த மாதிரி ஒரு மல்டி டேலண்டட் பாய். நான் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்காக நான் அவரை பார்த்துருக்கிறேன். அந்த நடிப்பை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர் நம்ம முன்னாடி இருக்கார் அப்படின்னு நல்லா தெரியுது. இன்னொன்று, நானே நேராக நடிக்கும் பொழுது ஒரு சீனில் வந்து ஒரு டெத் சீனில் வந்து அப்படியே உட்கார்ந்து அழணும். அந்த உட்கார்ந்து அழறதுல எந்த விதமான கிளிஸ்ன்னு போடாமல் தானாக வந்து அப்படியே உட்காந்து அந்த இடத்துல மெதுவாக ஸ்டார்ட் பண்ணி அந்த அழ ஆரம்பித்த காட்சியை உண்மையிலே நான் பார்த்துட்டு என் கலங் கண்ணு கலங்குற மாதிரி இருக்கணும். ஆனால் நான் உண்மையிலேயே அது கலங்கினேன் அந்த இடத்துல அந்த பையனுடைய நடிப்பை பார்த்துட்டு.
நான் ஆர்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம் எனது முதல் ட்ரிப்பு வந்து பதினாறு வயசில் ரஷ்யா. என்னுடைய முதல் படம் சோகாடு. அந்த படத்துக்கு கதாநாயகி அவார்டுக்கு வாங்கிறதுக்கு அந்த படத்துக்கு அவார்டு வந்தது. ரஷ்யா போயிருந்தேன் தாஷ்கண்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு என்னுடைய ட்ரிப்பு. அங்கே வந்து ராஜ் கபூர் சார், சசி கபூர், ரிஷி கபூர் சார் எல்லோரும் நார்த்துலேருந்து ஷபானா ஆஸ்மி வந்திருந்தாங்க. நாங்கள் சில டெகில் டெலிகேட்ஸ் போயிருந்தோம். அதில் ஒன்று மறக்க முடியாதது என்னென்னா, ராஜ் கபூர் சார் வந்து he is a king of Russia, not only Russia, all over the world. அவர் வந்து he was also one of the participant. அவருடைய அந்த குரூப்பில் வந்து எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கிண்டலாக, உங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, யாராவது ஒருத்தர் ஒரு டான்ஸ் ஆடுங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் சாதாரணமாக ஒரு மூலையில் போய் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். உடனே அங்கே இருந்தவங்க எல்லாரும் ப்ரொடியூசர்ஸ் எல்லோரும் வந்து jayachitra நல்லா ஆடுவாங்க நல்லா ஆடுவான்னொடனே ராஜ்கபூர் சார் வந்து என்னை அப்படியே கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து ஒரு ட்ரூப் இருந்தது. அங்கே இவர் பாங்கடா பீட்டு போட, அவங்க பாங்கடா மேலே அடிக்க, நான் ஆட, ஏன் சுற்றி Raj Kapoor sir, Rishi Kapoor sir, Shashi Kapoor sir இவங்கெல்லாம் ஆட பெரிய கும்மாள ஆட்டமாக ஆகி கடைசியில் அவங்க எல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவங்க என்றைக்குமே தோத்ததில்லை, சூப்பர் டான்ஸ்ன்னு இந்தியாவுக்கு ஒரு பேர் கொடுக்குற அளவுக்கு நான் அன்றைக்கி வாங்கி கொடுத்தது என்னால் மறக்க முடியாது. இந்த ராஜ்கபூர் சார் உடனே அங்கேருந்து என்ன வேணும் பாப்பா உனக்கு கே அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் அப்படியே பேசி அந்த சாக்லேட்ஸ் இருந்தது எல்லாம் என் தலையில் கொட்டினார். அது என்னால் மறக்கவே முடியாது அந்த incident, my first trip to abroad. அப்புறம் மலேசியாவுக்கு போயிருந்தேன் ஃபார் தமிழ் கான்ஃபரன்ஸுக்கு. அண்ட் மொரீஷியஸ் தெலுங்கு படம் ஹரிச்சந்திருடுன்னு அது ரீஜனல் அவார்டு வந் வந்தது. மொரீஷியஸ் போயிருந்தேன். சிலோன் அஃப்கோர்ஸ் மூணு தடவை பைலட் பிரேம்நாத், அதுலேயும் சிவாஜி சார் மாட்டு பொண்ணாக வருவேன் சிங்களி பாஷையில்.
மச்சோ
எல்ஆர் ஈஸ்வரி ரொம்ப பிரமாதமாக பாடினாங்க. உதரத்த மன கே மனஹர கந்தூரத்த திலகே ஒசரி மாலை ஒலல கூட ஒரிய அப்பட்ட ஒரையகே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலோன் பாஷையில் காப்பி தோட்ட மொளை முதலாளிக்கு அப்படிங்கிற கொழம்புல தானே கல்யாணம்ங்கிற மாதிரி ஒரு பாட்டு. அது மாமனாரும் மாட்டு பொண்ணும் பாடுற ஒரு பாட்டு, ரொம்ப அருமையான பாட்டு.
காப்பி தோட்ட முதலாளிக்கு கொழும்புல தானே கல்யாணம்.
மூணு நாலு தடவை சிலோனுக்கு போயிருந்தேன். Then all over Europe, France, அது ரத்த பாசம் ஷூட்டிங்க்கு. ஜப்பான் ஒன்று தான் பாக்கி. ஸ்டேட்ஸ் போயிருந்தேன், யுனைடெட் ஸ்டேட்ஸ். அது வந்து தானா ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு நியூயார்க், எல்லா இடத்துக்கும் போயிருந்தோம். இதெல்லாம் வந்து சினிமாவில் காலடி எடுத்து வச்சு அதில் வெற்றி பெற்றால் இப்படியெல்லாம் நமக்கு அமையும். It's a very big publicity media. நம்ம என்ன சொல்கிறோமோ, நல்லபடியாக சொல்கிறோமோ, கண்டிப்பாக அது மக்கள் ஏற்றுப்பாங்க. எவ்வளவோ விஷயங்கள் இன்றைக்கி வந்து சினிமா பார்த்து நடந்துக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த சினிமாவை நல்ல முறையில் எல்லாரும் எடுத்து அது நல்ல முறையில் கொண்டு போகணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. முதல்வர் அவர்களை பற்றி சொல்லணும்னா, சினிமா பைத்தியம்னு ஒரு படம். அந்த படம் வந்து ரொம்ப சூப்பர் குட்டின்னு ஜெயபாதுரி ஆக்ட் பண்ண படம். அது தமிழில் எடுத்தாங்க. அந்த படத்தில் வந்து முதல்ல நான் நடிக்கலை, வேறு யாரோ ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டாங்க. நான் பயங்கர அந்த பயங்கர பிஸியான நேரம், அப்போ யாரோ ஏதோ சொல்லி நான் பண்ணலை அந்த ரோலு. அப்புறம் வந்து திடீர்னு ஏஎல்எஸ் சார், அது எப்படி jayachitra தான் இந்த கேரக்டரை பண்ணணும், ஜெயசித்ராவுக்கு தான் சூட்டபிள் இந்த ரோலுன்னு சொல்லிட்டு என்னை அணுகி அந்த கேரக்டர் என்னை பண்ண வச்சாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ரொம்ப அருமையான கதை. அதாவது வாழ்க்கை வேறு, சினிமா வேறு அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக நுணுக்கமாக ஸ்ரீனிவாசன் சார், முக்தா ஸ்ரீனிவாசன் சார் வந்து டைரக்ட் பண்ண படம் அது. ஏஎல்எஸ் கம்பெனியில் தேவி பேரடைஸில் நூறு நாள் ஓடி இருக்கு அந்த படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதில் முதல்வர் அவர்கள் வந்து ராணி மங்கம்மாங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து சினிமாவில் நான் வந்து அவங்களோட உட்கார்ந்தது அந்த படத்தில் தான். அவங்க அதை நடிச்சிட்டு வந்து உட்காந்து, என்னங்க நீங்கள் வீராச வீராவேசமாக வாள் எடுத்து அப்படியெல்லாம் டைலாக் பேசுனீங்க, ஒரு ஆப்பிள் எடுத்து கட் பண்ண உடனே கையில் வெட்டிட்டு ஆ அப்படிங்கிறீங்களே என்ன. அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, அம்மா அது வந்து நீ பார்த்தது மங்கம்மா, இங்கே நீ பார்க்கறது ஜெயலலிதா, அதனால் படம் வேற வாழ்க்கை வேறேன்னு அவங்க சொல்லுவாங்க.
என்னங்க டயலாக் எல்லாம் சரியா இருந்ததா? நீங்க சொன்ன ட்ரெண்ட்ல பேசுனேனா?
முதல்வர் அவர்களை பற்றி சொல்லணும்னா, she was a role model and and she was an ex inspiration. எனக்கே she was an inspiration. எங்கிருந்தோ வந்தாள் படம் வந்து அந்த அவங்களுக்காகவே நான் அஞ்சு தடவை பார்த்தேன். இன்ஃபேக்ட் அவங்க அந்த துஷ்யந்தன் சகுந்தலை ஒரு ஃப்ளாஷ்பேக் வரும்போது அதில் ஒரு வயலட் ட்ரெஸ் ஒரு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, கச்சன் dress. She makes a beautiful costume, she designs herself. She was a role inspiration for மீன்னு சொல்லலாம். அதெல்லாம் நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் அவங்க நூறாவது படத்துக்கு நான் ஸ்டேஜ்லேயே போய் ஒரு முத்தம் கொடுத்தேன் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு I like her all so much. இன்னைக்கு her tremendous victory, she she is really achieved something in லைஃப்னு சொல்லலாம். அவங்க எப்படி சந்தியாமாவை இழந்தாங்களோ, என் தாயாரையும் நான் வந்து சின்ன வயசுலேயே இழந்துட்டேன். அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் நாற்பத்தி ஏழு தான் அவங்க இறக்கும்போது என் தாயார்.
உலகத்திலேயே உயர்ந்தது எது?
இன்ஃபேக்ட் என் தம்பிங்களை பற்றி சொல்லணும். எனக்கு ரெண்டு தம்பிங்க இருக்காங்க. அவங்கள கல்யாணம் பண்ணி செட்டில் பண்ணி நல்லபடியாக இருக்காங்க. அவங்களும் எனக்கு உறுதுணையாக ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ கல்யாணம் ஆகிட்டதுனால நானும் அவங்கள வந்து அணுகிறதில்ல. அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க.